காசு கொடுத்தா எவ்வளோ பேரை வேணாலும் கூப்பிட்டு வரலாம். ஆனால் இந்த மாதிரி அன்பான 4 பேரை வர வைக்க முடியுமா உங்களால்? யாராவது ஒருத்தர் இப்படி ஒரு கூட்டத்தை கூட்டி காமிச்சிருங்கடா, நான் உங்களுக்கே வந்து ஓட்டு போடுறேன். முடியாது. இதெல்லாம் உங்களால் வாழ்நாள் முழுக்க நினைச்சாலும் முடியாது. ஏன்னா இந்த கூட்டம்லாம் இப்படி வந்தது இல்லை, இப்படி வந்தது. ஏன்னா தளபதி விஜயால மட்டும்தான் ஒரு சின்ன கூட்டத்தை கூட மாநாடு மாதிரி நடத்த முடியும். அவரை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவர் வளர்ந்துக்கிட்டே போவார். ஏன்னா அவர் இத்தனை வருஷம் சம்பாரிச்சது காசு கிடையாது, இந்த மக்களை தான்.
என் மேல எல்லையில்லா பாசம் வச்சிருக்கிற இந்த மாசு தான் துணை.
இன்னும் புரியலன்னா உங்களுக்கு ஒரு சாம்பிள் காட்டுறேன். ஒரு குட்டி பையன் அவனோட அப்பா கார்ல டிஎம்கே கொடி இருக்கு, அப்பாவை வந்து tvk கொடி மாட்ட சொல்லுன்னு அழுகுறான். இன்னொரு குட்டி பையன் எங்க அப்பா பிஜேபி, அவர் நான் டிவிகேக்கு ஓட்டு போட சொல்லிட்டு இருக்கேன், அதனால எனக்கு அவருக்கு சண்டை வருதுன்னு பேட்டி கொடுக்குறான்.
ஏன் அப்பாட்ட சண்டை போட்டுட்டு இருந்த? அப்ப அப்பா டிவிக்கே ஓட்டு போடல, என்ன பண்ணுவ?
அவர் பிஜேபி.
இவ்வளோ ஏன் இத்தனை வருஷம் திராவிட கட்சிகளையே பார்த்து ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்த வயசான தாத்தால இருந்து பாட்டி வரைக்கும் இவ்வளோ வருஷம் நாங்கள் வந்து இவங்களுக்கு தான்ப்பா போட்டுக்கிட்டு இருந்தோம், ஆனால் இந்த வாட்டி நான் விஜய்க்கு போடலான்னு இருக்கேன் அப்படின்னு ஒரு தாத்தா சொல்றாரு.
சூரியன் தான் நான், வேற எதுக்குமே போட்டதில்லை. இந்த தடவை விஜய்க்கு போடலாம் எண்ணத்தில் இருக்கிறேன்.
இன்னொரு பக்கம் என் பையன் விஜய்க்கு தான் ஓட்டுன்னு ஒரு பாட்டி சொல்றாங்க.
உங்க ஓட்டு விஜய்க்கு.
எம்ஜிஆரை பார்த்து அந்த காலத்துல ஓட்டு போட்டுட்டு இருந்தவங்களாம் இன்னைக்கு விஜயை எம்ஜிஆரா பார்த்து ஓட்டு போடுறதுக்கு ரெடியா இருக்காங்க.
எம்ஜிஆர்ன்றது 3 எழுத்து, விஜய்ங்கிறது 3 எழுத்து. இந்த 3 எழுத்துக்கு 26ல வெற்றி உண்டு.
கட்சி கூட்டத்துக்கு பெண்களை காசு கொடுத்து கூப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்க சூழ்நிலையில ஏதோ நம்ம வீட்டு ஃபங்க்ஷன்ங்கிற மாதிரி எல்லா பெண்களும் சந்தோஷமா போய் கலந்துகிட்டு இருக்காங்க.
vijay அண்ணா போட்ட மாநாடு வந்து நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரி.
தமிழக அரசியல் வரலாற்றிலேயே ஒரு அரசியல் கட்சி அடிச்சா அந்த அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு உறுப்பினர் தான் வந்து சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க. ஆனா அந்த டிவிகேங்கிற ஒரு கட்சிக்கு மட்டும்தான் அந்த கட்சியை அடிச்சா ஒட்டுமொத்த தமிழக மக்களே திருப்பி கேள்வி கேட்கிறாங்க. இன்னும் பல அறிவில்லாதவர்கள்லாம் இந்த கட்சியை வந்து இன்னும் ஸ்கூல் படிக்கிற பசங்க தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, நம்பிக்கிட்டு இருக்காங்க. பாத்தீங்களா? அவங்கள செருப்பால் அடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ பதிவு ஒன்று காட்டுறேன் இருங்க.
மதுரை நான் மல்லி, தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கவங்க எல்லாம் கில்லி.
எப்படி நம்ம தாத்தா ஃபயர் விடுறாரா? இந்த மாதிரி எதுக முனையா பேசுறதுக்கு நீங்க கட்சியிலேயே ஒரு ஆள் தான் வச்சிருப்பீங்க. நாங்கெல்லாம் மீட்டிங் போடுற ஒவ்வொரு இடத்துலயும் ஆள் வச்சிருக்கோம். நம்ம தளபதி சொன்ன மாதிரி தீய சக்தி அழிச்சு தூய சக்தி நம்ம தளபதி வரப்போறது கன்ஃபார்ம்.
இந்த 2026ங்கிறது சிஎம் வந்து vijay அண்ணா தான்.
கண்டிப்பா ஜெயிப்பாரு. பெண்கள் ஓட்டு பூரா vijay சாருக்கு.